பட்டாபிஷேகம் நடக்கிறது ராமனுக்கும் சீதைக்கும். முனிவர்கள் யோகிகள் எல்லாரும் வந்து கூடி வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துல ஆஞ்சநேயர் ஒவ்வொரு முனிவர்களையும் பார்த்து வணக்கம் சொல்றார். ஆஞ்சநேயர் ஒவ்வொரு முனிவர்களுக்கா வணக்கம் சொல்ற காட்சியை நாரதர் பார்த்து இங்க வாங்கன்னு கூப்பிட்டார். என்ன பண்றீங்க என்னார். வந்திருக்கக்கூடிய முனிவர்கள் ஒவ்வொருவரையா போய் வணக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்னார். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த உட்கார்ந்திருக்காரு பாருங்க ராமன் பக்கத்துல விஸ்வாமித்திரர், அவருக்கு மட்டும் வணக்கம் சொல்லாதீங்க அப்படின்னார் நாரதர். இவர் சொன்னாரு, என்ன விளையாடுறீங்களா? ராமன் தான் எனக்கு சகலமோ, அந்த ராமனுக்கே ஒருவர் குரு அப்படின்னு சொன்னா அது விஸ்வாமித்திரர், அவரை எப்படி வணங்காமல் இருப்பது அப்படின்னு கேட்டார். நான் என்ன சொன்னாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும், தயவு செய்து விஸ்வாமித்திரரை வணங்காதீர்கள். சரி, நாரதர் சொன்னா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும்னு நினைச்சு ஆஞ்சநேயர் விஸ்வாமித்திரருக்கு மட்டும் வணக்கம் சொல்லாம மீதி எல்லாருக்கும் வணக்கம் போட்டுக்கிட்டே போனார். விஸ்வாமித்திரரும் இதை கவனிக்கல, இதை பெருசா எடுத்துக்கிடல. ஆனா நாரதர் சொல்லிட்டு நேரா விஸ்வாமித்திரர் பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு, பாத்தீங்களா பாத்தீங்களா எல்லா முனிவர்களுக்கும் வணக்கம் சொல்லிக்கிட்டு போறாரு இந்த ஆளு, நீங்க ராமனுக்கே குரு, உங்களுக்கு வணக்கம் சொல்லணும்னு இவருக்கு தோணுச்சா? உங்களை மரியாதை இல்லாம வணங்காம அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்காரு பாருங்கன்னு சொன்ன உடனே விஸ்வாமித்திரர் கோவம் வந்துட்டு, கோவம் வந்து நேரா ராமன்கிட்ட போய் யாரு என்ன ஏதுங்கிற எந்த விவரத்தையும் சொல்லல. ராமா, உன்னிடம் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நான் உன்னுடைய குரு, என்னை எவனாவது ஒருவன் அவ அவமானப்படுத்தினான் என்று சொன்னால் அவனுக்கு நீ கொடுக்கக்கூடிய தண்டனை என்னன்னு கேட்டார். நான் யார் எவன் என்றெல்லாம் பெயர் சொல்ல மாட்டேன், என்ன ஒருத்தன் அவமதிச்சுட்டான், அந்த அபச்சாரத்துக்கு நீ என்ன தண்டனை கொடுப்பேன்னு கேட்டார். கொஞ்சம் கூட ராமன் யோசிக்கல, யாராக இருந்தாலும் அவருக்கு மரண தண்டனை தான். அதற்கு பிறகு விஸ்வாமித்திரர் சொன்னாரு, அந்த அபச்சாரத்தை செஞ்சது யார் தெரியுமா? இதோ நிற்கிறானே ஆஞ்சநேயன், உனக்காகவும் சீதைக்காகவும் இலங்கைக்கு தூதாக வந்தானே அந்த ஆஞ்சநேயன். என்ன சாதாரண ஆளா அவரு? நிறைவேற்று என்று சொன்னார் விஸ்வாமித்திரர். சொன்ன உடனே ராமன் மிக சக்தி வாய்ந்த ஒரு அஸ்திரத்தை எடுத்து அந்த அஸ்திரத்தை இப்பொழுது அனுப்புகின்ற பொழுது அது இப்பொழுது ஆஞ்சநேயனை நோக்கி வெகு வேகமாக போகிறது. வில்லையும் அம்பையும் ராமன் கையிலே எடுத்துக்கொண்டு அந்த அஸ்திர பிரயோகத்தை செய்கிறான். அந்த அஸ்திரம் வெகு வேகமாக ஆஞ்சநேயனை நோக்கி போகிறது. ஆனால் ஆஞ்சநேயன் கொஞ்சம் கூட கலங்கவில்லை. அந்த அரங்கமே கலங்கியது, ஆனா ஆஞ்சநேயர் கொஞ்சம் கூட கலங்கல. தன்னை நோக்கி ராமனுடைய மிக சக்தி வாய்ந்த அஸ்திரம் பயணித்து வருகிறது. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் கண்களை மூடிக்கொண்டு ராமா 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 என்று சொன்னார். ராமன் அனுப்பிய அஸ்திரமாக இருந்த போதும் அது கூர்மழுங்கி கீழே விழுந்தது.
அது கூர் மழுங்கி கீழே விழுந்துச்சு. அது உடனே பார்த்தாரு, எனக்கு நீங்க உத்தரவு கொடுங்க, நான் மிக பயங்கரமான ஒரு அஸ்திரத்தை அனுப்ப போகிறேன், என் குருவை நிந்தித்தவனை நான் விட்டு வைக்க மாட்டேன் என்று பிரம்மாஸ்திரத்தை ஏவுவதற்காக ராமன் தயாரானார். ராமன் பிரம்மாஸ்திரத்தை கையிலே எடுத்தான். ஆனால் ஆஞ்சநேயன் கலங்கவில்லை. ராமா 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 என்று சொன்னவுடன் அஸ்திரத்தை செலுத்த ராமன் தயாராக இருந்தான். விஸ்வாமித்திரருடைய கைகள் ராமனுடைய கைகளை பிடித்து தடுத்து நிறுத்திச்சு. வேண்டாம் ராமா, மிக பயங்கரமான அஸ்திரம் பிரம்மாஸ்திரம். அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்த இன்னொரு அஸ்திரம், அதற்கு பேர் பிரம்ம சீர்ஷ அஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரத்தை தாண்டி ஆயிரம் மடங்கு சக்தி கொண்ட பிரம்மசீர்ஷ அஸ்திரத்தை இப்பொழுது ஆஞ்சநேயனை பார்த்து நீ அனுப்பினாலும் ஆஞ்சநேயனை ஒன்றும் செய்ய இயலாத காரணம், அவன் சொல்லிக் கொண்டிருப்பது ராமா என்று உன்னுடைய நாமம் என்று விஸ்வாமித்திரரை சொல்கிறார் என்று சொன்னால் சாதாரணமான நாமம் அது அல்ல. ராமா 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 ஏழு கோடி மந்திரங்கள் சொல்வதும் பத்தாயிரம் முறை ராமநாமம் சொல்வதும் நூறு முறை சிவாய நமம் சொல்வதும் ஒன்று. அந்த வலிமையை நீங்க தான் புரிந்து கொள்ளணும். ராமநாமத்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி.